கசே தர் ஜஹா கார் நேஸ்த் ஹனூஸ் மர்த பே இல்மஸ்த் ஹர் அஸ் பே இல்ம மர்த் ஹஸார் பார் பஹ்தர் தரீ ஜஹா ஹை சிச்சி வஃபாதார் நேஸ்த் அக்னு தராகானா குதாமஸ்த் ஈ ஹம் அஹ்மகஸ்த் ஜுசுத்து கசே தர்கானா நபூது ஊனீஸ் தரா போஸ்தான் பூது بغیر از علم آدمی را فضیلت نیست در این کوزه قدر آب باقی است چار کس در خانه بودند در آنجا چه چیز است در اینجا کدام شخص است هنر از همه چیز برتر است. இப்படி வாசிக்கணும், இப்படி வாசித்து பழகணும். வாசிச்சா தான் பார்சி வந்ததாக பொருள். பிள்ளை மக்தபில் எஜ்ஜு கூட்டுறது மாதிரி எஜ்ஜு கூட்டக்கூடாது. நாளைக்கு பழையபடி இதை கேட்பேன். இன்னைக்கு அல்பால முபரதா போதும். சட்டா சபக் சொல்லுங்க. ஆறாவது பாடம். இப்போ என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா சிபத்து மௌசூபு பற்றி விளக்குறாரு. சிபத்து மௌசூபுன்னா என்ன அர்த்தம்? ஆலிம் சொல்றோம். ஆலிம் என்று சொன்னால் அதுக்கு பேர் சிபத்து. அந்த ஆலிம் என்ன, சிபத்துன்னா என்ன அர்த்தம்? ஒரு மௌசூபுக்கு அது சிபத்தா வர்றதுக்கு தகுதி. ரஜுலுன் ஆலிமுன், ஜெயிதுன் ஆலிமுன். இப்போ இல்முங்கிற ஒரு தன்மை யார்கிட்ட இருக்குதோ அவனுக்கு பேர் மௌசூபு. அவனுக்கு பேர் என்ன? மௌசூபு. அவன்கிட்ட உள்ள அந்த தன்மை இல்மு என்னங்கிறது சிபத்து. இந்த சிபத்து ஏதாவது மௌசூபடத்தில் இருந்தால் இதுக்கு சிபத்துன்னு பேரு. ஒரு தன்மை, ஒரு தன்மை, ஒரு குணம், நல்லதோ கெட்டதோ, ஒரு தன்மை, அது நல்லதோ தன்மையோ கெட்ட தன்மையோ, இது ஒரு இசுமில பேர்ல அல்ல, ஒரு இசுமில போய் இருந்தால் அதுக்கு சிபத்துன்னு பேரு. அதுக்கு சிபத்துன்னு பேரு. ஒரு தன்மையோ ஒரு குணமோ ஒருவன்ட்டு இருந்தால் யார்கிட்ட இருக்குதோ அந்த அந்த மனுஷன் சிவத்தா வரலாம் ஒரு மௌசூப். இப்போ சிவப்பானது, பச்சையானது, நீலமானது, நீல நிறம் உள்ளது, இவெல்லாம் சிவத்து. இந்த துணி வெள்ளையானது, துணி மௌசூபா வரும். அரபிலும் சொல்றது சிவபாயில் சிவமபூருக்கெல்லாம் சிவத்துன்னு சொல்லுவாங்க. அம்சரத்தும் பாலெல்லாம் சிவத்துன்னு. சிவபாயில் சிவத்துன்னு என்ன அர்த்தம்? ஒரு மௌசூபுக்கு சிவத்தா வரும். அதனால் அதுதான் சொல்றாரு. ஜிஸ் இஸ்முமே சொல்லுங்க, எந்த ஒரு இஸ்மில் குச்சு கைஃபியத் சில சில தனித்தன்மை, சில தனித்தன்மை, யா காசியத் அல்ல சில தனி குணம், தனித்தன்மை தனி குணம், தனி குணம் இருந்தால், காசி ஓ ஓன இருந்தால், இஸ் இஸ்முமே எந்த ஒரு இஸ்மில் குச்சு கைஃபியத் சில தனித்தன்மையும் யா காசியத் ஓ தனி குணமும் இருந்தால் உஸ் இஸ்முக்கு அந்த இஸ்மை சிஃபத் கஹா கர்த்தே, அந்த இஸ்மை சிஃபத் என்று சொல்லுகிறார்கள். இப்ப ஒரு ஆலிமா இல்மைங்கிற சிவத்து விட்டு இருக்கு, தனித்தன்மை இருக்குது. இவர் திறமையானவரா, திறமையானவர் என்பது தனித்தன்மை அதை விட்டு இருக்குது. இவர் அழகானவர், அழகு என்கிற அந்த தன்மை காசியத்து இவற்று இருக்குது, இவற்று இல்லை. புரியுதுங்களா? இவர் நல்ல முக்கர்ரிர், திறமையான முக்கர்ரிர், திறமையான தக்ரி செய்ததுங்கிற சிவத்து இவற்று இருக்குது, இவற்று இல்லை, இவருக்கு வேறு சிவத்து. அப்படின்னா கருத்து என்ன? ஒரு மௌசூவுக்கு சிவத்தா வரலாம். ஜைதுன் ஆலிமுன், ஜைதுன் ஹசீனுன், ஜைதுன் முகர்ரிருன், ஒரு மௌசூவுக்கு இது சிவத்தா வரலாம். அதனால அந்த இசுமுக்கு பேர் சிவத்து. ஒரு மௌசூவுக்கு சொல்லுங்க சிவத்தா வர்றதுனால அந்த இசுமுக்கு பேர் என்ன? சிவத்து சொல்றோம். இப்போ பூரா சிவத்தா வரப்போகுது. சிவத்தா வரப்போகுதுனால தான் ஒரு இசுமில் அது போய் தங்கும், இசுமில் போய் தங்கும். அதனால இதுக்கு பேர் சிவத்து. இது சிவத்தா வரும் இன்னொரு மௌசூவுக்கு. பாருங்க, சஃபேத், சஃபேது யாய மஜ்ஹூல், யாய மௌரூஃப் அல்ல, சஃபீத் அல்ல, சஃபேத். உஜ்லா வெண்மையானது. அப்போ எது வெண்மையானது? லிபாசை வச்சுக்க, பாலை வச்சுக்க, தயிரை வச்சுக்க, மோரை வச்சுக்க, கொக்கை வச்சுக்க. வெண்மைங்கிற சிவத்து, வெண்மை என்ற சிவத்து யாருக்கு இருக்குதோ அதுக்கு சிவத்தாக வரும். கொக்கு வெண்மையானது, பால் வெண்மையானது, மோர் வெண்மையானது, தயிர் வெண்மையானது, துண்டு வெண்மையானது, சட்டை வெண்மையானது. இப்படி வந்துக்கிட்டே இருக்கு. வெண்மையானது அப்படின்னு சொல்லு. சியா காலா கருப்பானது, சுரக் லால் சிவப்பானது.
சப்ஸ் ஹரா பசுமையானது. தோட்டத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா ஹரா பரா பஸ்தான், ரொம்ப எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குன்னு சொல்கிற மாதிரியா. இப்படி எடுத்து செய்யக்கூடாது. வெள்ளை சிவப்பு அப்படி எடுத்து செய்யக்கூடாது. வெண்மையானது, கருப்பானது, சிவப்பானது, சப்ஸ் ஹரா பசுமையானது. சர்து பீலா மஞ்சளானது. கபூது இது முந்தின நுசுகாவில் இல்லை, அஷ்ரஃபு கூட்டி கொடுத்துருக்கார். நீலா நீல நிறமானது. நீல நிறம் தெரியுமா? நீல நிறம் புலு புலு. ஷீரி யாய மாரூக்கு ஷேரி அல்ல, ஷீரி. மீட்டா இனிப்பானது. தலக் தலக் கடுவா கசப்பானது. துரஷ் கட்டா கட்டா புளிப்பானது. பிரியாணிக்கு கட்டான்னு சொல்லியாப்பா? பிரியாணிக்கு கட்டா வாங்க. கட்டான்னா கத்திரிக்காயெல்லாம் பண்ணி இது வைக்கிறாங்கல்ல, ஏன் கட்டா? அதை பிரியாணியில் போட்டு சாப்பிட்டா இன்னொரு கட்டாவாக இருக்கும் இல்லை? சரி பாருங்க, முஜீப் வந்திருக்கிறார். அப்போ அடுத்த அப்படி துரஷ் கட்டா புளிப்பானது. சோறு காரா உப்பானது. கட்டா பிஸ்கட்டு, கட்டா கட்டா பிஸ்கட்டு, காரா காரா பிஸ்கட்டு. சோறு காரானா உப்பானது. காரா பிஸ்கட்டு உப்பு பிஸ்கட்டு
அதான் துவர்ப்பானது.
துவர்ப்பு அல்ல, காரானா உப்பு உப்பு பிஸ்கட் சொல். காரா பிஸ்கட்டு அது இதுக்கும் உபயோகிப்பாங்க. அதுக்கு என்ன துவர்ப்புக்கும் உபயோகிப்பாங்க. கொஞ்சம் உவர்ப்பானது, அதுக்கு பேர் உப்பானதுன்னு சொல்கிறதா உவர்ப்பா? உப்பானதுன்னு சொல்கிறது இதுக்கு தமிழ் எப்படி சொல்கிறது? உவர்ப்பா. சரி, உவர்ப்பானது. அதுதான் காரா பிஸ்கட்னு சொல்கிறது.
கசப்பு.
மிளகா அந்த காரம் இல்லை, அது உரப்பானது. அது உரப்பானது. இதுக்கு பேர் உவர்ப்பானது. சரி சரி சரி, அது வேற. நீ சொல்கிறது உரப்புக்கு சொல்கிறது மிளகா. மிளகா. சரி போட்டும். சரி சொல்கிறது கரெக்டாக எழுதிக்கிங்க, அப்புறம் மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது. காராண்டா உவர்ப்பானது. சருது டண்டா குளிரானது. கரம் இது அசல் நுசுகாவில் இல்லை.
கரம் ஃபாரிசியும் உருதுல ரெண்டையும் ஒரே லெவல் தான். பார்சி பாஷையிலையும் உருது பாஷையிலையும் கரமுக்கு ஒரே லெவல். அது சூடானது. ஹுஷ்கு சூக்கா காய்ந்து போனது. தர் பீகா பீகா ஈரமானது. திஹி காலி, அது தமிழையும் காலியானது தான். ஜபு திஹிய காலி, காசு இல்லை, வெறும் ஜாப்பாக இருக்குது. இப்போ இந்த காலிங்கிற உருதை தமிழ்லையும் காலியாகி போச்சு. எத்தனையோ லபதுகள் உருதுலேருந்து தமிழில் வந்துருக்குது. ரத்த அமல் செய்கிறாங்க, அமல் செய்கிறதில்லை, இன்சாப்பு சரியில்லை. எத்தனையோ அரபி சொல்லும் உருது சொல்லும் தமிழில் கலந்துருக்குது. புரு பரா நிரம்பியது. அந்தக் தோடா குறைந்தது. அது நிறைந்தது, இது குறைந்தது. பிசியார் பகுத் புகுத்தல்ல பேகு ஃபத்தகு பகுத்து தான் அதிகமானது. புலந்து ஊஞ்சா உயரமானது. பஸ்து நீச்சா தாழ்வானது. தாழ்வானது உயரமானது தாழ்வானதா. பது புறா கெட்டு போனது. ஜிஸ்து புறா, அதுவும் புறா இதுவும் புறா தான், ரெண்டு கடையில் வித்தியாசம் இருக்குது. ஜிஸ்துன்னு சொன்னால் அருவருப்பானது, பார்க்கறதுக்கு விகாரம். அதுக்கு அரபியில் கபீக், அரபியில் கபீக்னு சொல்கிறது. முக அழகு இல்லை, அதுக்கு ஜிஸ்துன்னு சொல்லுவாங்க. கை அழகு இல்லை, ஜிஸ்து ஹாத். பார்க்கறதுக்கு பதுஷக்கல், பதுஷக்கலுக்கு ஜிஸ்து. மயில் ஆடிக்கிட்டே இருக்குமா, குலிஸ்தானில் வருது. மயில் தென்றல் காற்று வந்தோடனே ஆடும். ஆமாம், தென்றல் காற்று வந்து ஆடோடனே திடீர்னு அதனுடைய பார்வை காலில் விழுந்துச்சுன்னு சொன்னால் ஆடாதான், கால் அவ்வளோ அசிங்கமாக இருக்கும். தாவூசுரா ப நகுஷ் ப நிகாரே கே ஹெஸ்த் ஹல்க் தஹசீன் குழந்து ஓ ஜிஸ்ட் அஸ் பாயஹீஷ்.
ஃபார்சி. தாவூஸ்னா மயில், தாவூஸ்ரா நக்ஷ நிகாரே, அதனுடைய தோகைகளெல்லாம் விரிந்து ஆடுகிற போது, விரித்து ஆடுற போது அதில் வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக இருக்கிறத பார்த்து ஜனங்களெல்லாம் என்னையா அழகு, ஹல்கு தஹசீன் கொண்டு உலக மக்களெல்லாம் அதை பார்த்து வியப்படைந்து போகிறார்கள். உலக மக்கள் அதை பார்த்து, அதை ஆடுவதை பார்த்து வியப்படைகிறார்கள். ஊ ஜிஸ் அஸ்பாயகேஸ், ஊண்டா அந்த மயில் ஜிஸ்து அருவருப்பாக கருதுறது அஸ்பாயகேஸ், நம்ம கால் இவ்வளோ மோசமாக இருக்குதே என்று அது அருவருப்படைதான். காலை பார்த்தாலே ஆடாமல் நின்றுவோம். விளங்குதா இல்லைங்களா? அது மாதிரி ஜிஸ்துன்னா அருவருப்பானது. நேக் அச்சா நல்லது, அழகானது, ரெண்டு அர்த்தம். அழகானதுக்கும் சரி நல்லது, நீ செய்த வேலை அச்சா நல்லது செய்திருக்குப்பா, அழகான செயல்பா அப்படிங்கிறதுக்கு நல்லது அழகானது. அச்சா கூபு அச்சா, அந்த அச்சாவுக்கு சிறந்தது. கூப் காம் ஹே சிறந்த வேலை. கூப் இமாமத்து சிறந்த பணி, சிறந்த பணிக்கு கூபு. அப்புறம் குரிஸ்னா பூகா பசி உள்ளது, பசி உள்ளது. கிருஷ்ணா பியாசா தாகித்தது. ராஸ்து சீதா நேரானது. கஜு டேடா கோணலானது. டேடா கோணலானது. நேராக இருந்தால் ராஸ்து, இப்படி கோணலானது கோணல், டேடா. இப்போ நீங்கள் பாஞ்சுவாம் பாடம் சொல்கிற போது ஒன்றும் சரியாக வரலை. அந்த ஃபார்சி ஜும்லாக்களை நல்லா அழகாக உச்சரிக்கணும். இந்த அல்ஃபால முஃப்ரதாத்தை நல்ல இதெல்லாம் முக்கியமான அல்ஃபால முஃப்ரதாத் இடையில இடையில வரும் அதிகமாக. இந்த நிறங்களை பற்றி வரும். அது கொஞ்சம் நல்லா நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கொடுங்க, அரை மணி நேரம் கொடுங்க. உங்களுக்கு போகலாமா? சாயை குடிச்சிட்டு வாங்க சீக்கிரம். 11:45க்கெல்லாம் விட்டுடலாம், போகணும்ல. சீக்கிரம் வாங்க போங்க. போயிட்டாங்களா? வேறு பசங்க போயிட்டாங்களா? நிறைய பேர் வந்தாங்களா?